ராமு கற்றுக்கொண்ட பாடம். பரபரப்பான நகரத்தில் ராமு தனது அப்பா அம்மாவுடன் வாழ்ந்து வந்தான். ஒரு அழகான கோடை காலத்தில் விடுமுறைக்காக அவன் தனது தாத்தா பாட்டி வாழும் பசுமையான கிராமத்துக்கு வந்தான். அந்த கிராமத்தின் பச்சை வயல்கள், பறவைகளின் குரல்கள், சிறிய குளங்கள் எல்லாமே ராமுவுக்கு மிகவும் பிடிக்கும். ராமு மிகவும் ஆர்வமுள்ள பையன். எப்போதும் பரபரவென்று இருப்பான். ஒரு நாள் ராமு தாத்தாவிடம், தாத்தா, நாம் மீன் பிடிக்கப் போகலாமா எனக் கேட்டான். தாத்தா, மீன் பிடிக்க மிகவும் பொறுமை வேண்டுமே எனச் சிரித்தார். ராமு, அதெல்லாம் நான் சீக்கிரம் பிடித்து விடுவேன் என படபடத்தான். தாத்தாவும், சரி, நாளைக்கு போகலாம் என்றார். ராமுவின் கண்கள் சந்தோஷத்தில் ஜொலித்தது. மறுநாள் தாத்தாவுடன் ராமு குதூகுலத்துடன் குஷியாக கிளம்பினான். வயலுக்கு அருகே ஒரு சிறிய குளம் இருந்தது. அதில் சின்ன சின்ன மீன்கள் நீந்திக் கொண்டிருந்தன. அங்குச் சில சிறுவர்களும் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். ராமு தாத்தாவிடம், நான் மீன் பிடிக்கிறேன் என்று தூண்டிலை எடுத்து சென்றான். தாத்தா மரத்தடியில் ஓய்வு எடுக்க ஆரம்பித்தார். ராமு தூண்டிலை போட்டுவிட்டு காத்திருந்தான். சிறிது நேரம் சென்றது. ராமு பொறுமை இழந்தான். தூண்டிலை இப்படியும் அப்படியும் ஆட்டிக்கொண்டே இருந்தான். ஆனால் எதுவுமே சிக்கவில்லை. மேலும் சிறிது நேரம் சென்றது. இப்பொழுது தூண்டிலில் ஒரு பெரிய மீன் சிக்கியது. ராமு பதட்டத்தில் மீனை பிடித்து கரையில் போட்டான். ஆனால் அடுத்த நொடியில் மீன் துள்ளி குதித்து மீண்டும் குளத்துக்குள் போய்விட்டது. ராமு தாத்தாவிடம் வந்து, போகலாம் தாத்தா, எனக்கு மீன் பிடிக்க வரவில்லை என்றான். தாத்தா, கண்ணா, எந்த ஒரு செயலையும் பாதியில் விடக்கூடாது. நீ பதட்டப்படாமல் பொறுமையாக முயற்சி செய். கண்டிப்பாக மீன் கிடைக்கும். நான் காத்திருக்கிறேன் என்றார். ராமு மீண்டும் குளக்கரைக்கு சென்று அவசரப்படாமல் பொறுமையாக காத்திருக்க ஆரம்பித்தான். இப்போது ரொம்ப சின்ன மீன் சிக்கியது. ராமுவுக்கு நம்பிக்கை வந்தது. நான் பெரிய மீனை பிடிப்பேன் என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டு அந்த சின்ன மீனை விடுவித்தான். மேலும் சிறிது நேரம் சென்றது. ராமுவின் தூண்டில் இழுக்கப்பட்டது. அதில் ஒரு அழகான மீன் சிக்கியிருந்தது. ராமு பதட்டப்படாமல் மெதுவாகவும் கவனமாகவும் மீனை பிடித்து தாத்தாவிடம் கொடுத்தான். ஆனால் தாத்தா சொன்னார், ராமு, இந்த மீனை அந்தச் சிறுவனுக்குக் கொடு. ராமு மகிழ்ச்சியுடன் அந்த மீனை சிறுவனுக்குக் கொடுத்தான். சிறுவனின் முகம் சந்தோஷத்தில் மலர்ந்தது. மென்மையான மாலை காற்று அவர்களின் முகங்களைத் தழுவியது. வீடு திரும்பும் பறவைகளின் சத்தம் கேட்டது. தாத்தாவுடன் ராமு மகிழ்ச்சியோடு வீட்டுக்குத் திரும்பினான். மாலை சூரியன் மங்கலான ஒளியுடன் மறையத் தொடங்கியது.
ராமு தனது பாட்டி தாத்தாவிற்கு நடுவில் அமர்ந்து தான் மீன் பிடித்த கதையை உற்சாகமாக சொல்லிக் கொண்டிருந்தான். பாட்டி அன்புடன் சிரித்தபடி கேட்டு மகிழ்ந்தார். அந்த நொடியில் ராமு உணர்ந்தான். அவசரம் இழப்பைத் தரும், பொறுமை பலனைத் தரும். கதை சொல்லும் பாடம்: பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் ஒரு செயலை செய்தால் வெற்றி நிச்சயம்.